பல்லடம் அருகே சட்ட விரோதமாக கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்த மத்திய பிரதேசத்தை சேர்ந்த பெண் கைது. 12 கிலோ கஞ்சா பறிமுதல். போலீசார் அதிரடி நடவடிக்கை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளில் கஞ்சா விற்பனை நடைபெற்று வந்ததால் போலீசார் பல்வேறு பகுதிகளில் சோதனை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் பல்லடத்தை அடுத்த கவுண்டம்பாளையம் பகுதியில் கஞ்சா விற்பனை அமோகமாக நடைபெற்று வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அப்பகுதியில் போலீசார் சோதனை மேற்கொண்ட போது கவுண்டம்பாளையம் பகுதியில் வேலுச்சாமி காம்பவுண்டில் வசித்து வரும் உஷா என்பவர் வீட்டில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 2 லட்சம் மதிப்பிலான 12 கிலோ கஞ்சாவை போலீசார் கைப்பற்றினர். மேலும் சட்டவிரோதமாக கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்த மத்திய பிரதேசத்தை சேர்ந்த உஷா என்பவரை போலீசார் கைது செய்தனர். வடமாநில பெண் கஞ்சா விற்பனை செய்து கைதான சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இவர் மீது ஏற்கனவே கஞ்சா விற்றதாக 5 வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.